Hello hello sir, sir Anna Hazare இருக்காரா? இருக்காரான்னா புரிஞ்சுக்கங்க, இருக்காரா போயிட்டாரா அப்படின்னு கேட்குறேன். சார் சார் சாரி, தப்பாக எடுத்துக்காங்க. போயிட்டாரான்னா அந்த போயிட்டாரா இல்லை, வேற எங்கேயாவது வெளியூர் போயிருக்காரா வெளிநாடு போயிருக்காரான்னு கேட்குறேன். நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இருக்காரா போயிட்டாரான்னு உடனே சாச்சா அந்த மாதிரி அநாகரிகமாக பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது சார். இருக்காரா போயிட்டாரான்னு எப்படி கேட்டேன்னா, இந்தியாவில் தான் இருக்காரா, இங்கே எங்கேயா வெளிநாட்டுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டாரான்னு கேட்டேன். ஆமாம், இருக்காராவா? ஆ ஹோமா ஸ்டேஜில் எதுவும் இருக்காரா? ஓ, நல்லா கிழங்கு மாதிரி தான் இருக்கார், நல்லா தான் இருக்கார். என்ன ஒன்றும் உடம்புக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்காரா? சரி சரி. இல்லை இல்லை செய்தியா இல்லை, இந்த 5G அலைக்கற்றை பெரிய ஊழல் நடந்திருக்கு. ஆமாம், அண்ணா சார் எனக்கு தெரியாதா இருக்கும், பாவம் நல்ல மனுஷன், மானஸ்தன், சோத்துக்கு நிற்கிறா உப்பு போட்டு சாப்பிட்றாப்புல. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ஏதாவது தீ குளிச்சு கூட போராட்டம் நடத்தக்கூடிய மனுஷன்தான். ஆ, டீ குடிச்சல சார், தீ குளிச்சு. ஆ ஆமாம், 5Gயில் பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு கொஞ்சம் அவரை எழுப்பி விடுங்க. பாவம் மனுஷன் தூங்கிட்டு இருப்பார் போல இருக்கு, இங்கே கொஞ்சம் பேர் எழுப்ப வேண்டியிருக்குது. ஆமாம்மா, இவனுங்களும் மானசந்தான் சொல்லிக்கிட்டு திரியிறானுவோ. சரி பார்ப்போம், நான் இவனுங்களை எழுப்பி விட்டு வர்றேன், நீங்கள் முடிஞ்சால் அவரை கொஞ்சம் தட்டி எழுப்புங்க. ஆ, அந்த 5G ஊழலை பற்றி கொஞ்சம் பேசிட்டு வரேன், வைக்கட்டுமா சார்? ஆமாங்க, இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தருங்க, பாவம் நல்லா இருந்த இந்தியாவை நாசமாக்குனதுல அந்த ஆளுக்கு ஒரு பங்கு, பெரும் பங்கு. 2G ஊழல், 2G ஊழல், 2G ஊழல் நானுவோம். ஏண்டா பிக்காளி பயிலுவலா, எங்கடா போனீங்க எல்லாரும்? இந்த மண்ணுள்ளி பாம்பு, அந்த பால் வந்து சொல்லுவாங்க, மண்ணுக்குள்ளே தலையை புதைச்சிக்கிடுமா, அப்படி மண்ணுக்குள்ளே தோண்டி புதைச்சிக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். 5G அலைக்கற்றை ஏலத்தில் இமாலய ஊழல், இமாலய ஊழல், பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல். யார் ஆட்டை போட்டு போனது தெரியாது. இந்திய தலைமை அமைச்சரா அல்லது தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரா, யாருக்கு பங்கு எவ்வளவு போச்சு தெரில. சிபிஐ விசாரிக்குமா தெரியாது. அதை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அப்புறம் முக்கியமான இன்னொரு ஊழல் இருக்கு, ராமர் கோயிலில் ஒழுகுதான். இன்னைக்கு ஒழுகலேன்ட்டாங்க. மழை பெஞ்சப்ப அந்த பைப் வழியா தண்ணி கீழே வந்துச்சு, இதை ஒழுகுச்சின்ட்டானுங்கப்பா அப்படின்னு இன்னைக்கு கிளப்பிட்டாங்க. ராமர் கோயில் ஒழுகுது, இது ஊழல்ல வராது. அப்புறம் அந்த அடல் சேதுன்னு ஒரு பாலம், மோடி கம்பீரமாக அவர் மட்டும் நடந்து போனார். ஆமாம், அவருக்கு பக்கத்தில் ஆளே இருக்கக்கூடாது, ஃபுல் ஃப்ரேம்லேயும் அவர் தான் இருக்கணும். இது ஒரு ஹிட்லர் மனப்பான்மை. ஸ்டேஜில் யாருக்கு இடம் கிடையாது, அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஆமாம், ஸ்டேஜில் தனியாக ஸ்டேஜில் ஒருத்தர் மட்டும் நின்று பேசுவார் ஹிட்லர். அதே மாதிரி இங்கே ஒருத்தர் பேசுகிறார், யாருன்னு உங்களுக்கே தெரியும், விட்டுருங்க. இது ஒரு ஹிட்லர் மனநிலை, சுற்றி நம்ம மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணப்படணும்னு. அப்படி திறந்து வச்ச பாலம் பாலம் பாலமாக பேர்ந்து உடஞ்சிருக்கு. பல்லாயிரம் கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பாலம் இமாலய ஊழல். இதை எதையும் பேசாமல் ஒரு கூட்டம் தூங்கிட்டு இருக்குது. அந்த கூட்டத்தை தட்டி எழுப்ப முயற்சி செய்வோம், நீங்களும் சேர்ந்து முயற்சி செய்யுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. செய்தியை டைரக்டாக வந்துடுறேன்.
5G அலைக்கற்றை ஏலம் விட்றாங்கங்க. நமக்கு இப்போ தெரியும், பல பேர் இப்போ 4G தான் வச்சுருப்பீங்க. இப்போ 5G அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. மற்ற நாட்டிலலாம் 6 7 போயிட்டான். 5G okay, 5Gயே பெருசுன்னு வச்சுப்போம். இப்போ இந்த 5G அலைக்கற்றை நிர்ணயிக்கப்பட்ட தொகை எவ்வளோத்துக்கு ஏலம் போகும்னு அரசு ஒன்று நிர்ணயிக்குது. எவ்வளோ தெரியுமா? 96,238 கோடி ரூபாய் அரசு இலக்கு. இவ்வளவு நிதி திரட்டிட முடியும்னு நம்பி 96,238 கோடி ரூபான்னு நிர்ணயிச்சிருக்காங்க. நிர்ணயிச்சதே எவ்வளோன்னு நல்லா கவனிக்கணும், அப்போ தான் புரியும். 5Gக்கு நிர்ணயிச்சதே 96,000 கோடி. ஆனால் வந்தது எவ்வளோ தெரியுமா? வெறும் 11,000 கோடி, 11,340 கோடி. எவ்வளவு லாஸ்! 96,000 கோடி எங்கே இருக்கு? 11,000 கோடி எங்கே இருக்கு? அப்புறம் மீதி எவ்வளவு? 85 10 95 96, கிட்டத்தட்ட 85,000 கோடி ரூபா. இந்த 85,000 கோடி ரூபா யார் ஆட்டையை போட்டது, யார் ஊழல் செஞ்சார்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்கணும்ல. கேட்க மாட்டான் எவனும். இங்கெல்லாம் ஒரு மானஸ்தான் இருக்கான். ஆமாம், சாணக்கியன்னு பேர். 2Gயை ஊழல்மா, சொத்து குய் பழக்க சொத்து வழக்குமா, சோத்துக்கு சம்மா உப்பு போட்டு சாப்பிட்றவன். ஆமாம், அவனெல்லாம் பார்த்தீங்கன்னா நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க. 2G ஊழல் ஊழல்னு சொன்னியே தம்பி, 2G நடந்தப்ப ஏலம் விட்டப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2008. இன்னைக்கு வருஷம் என்ன? 16 வருடங்களுக்கு முன்பு. விலைவாசி என்னவா இருக்கும், எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, இன்னைக்கு எவ்வளோக்கு விற்கணும்? 16 வருஷத்துக்கு முன்பாக 2G அலைக்கற்றை ஏலமிடப்படுகிறது. சரியா? 1G 2Gன்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஆராசா அழகாக விளக்குவார். 1Gன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாக்கி டாக்கி வச்சுப்பாங்க, ஓவர் ஓவர் அப்படின்னு பேசணும். நீங்கள் இங்கே அழுத்தும் போது அவங்களால பேச முடியாது, இங்கே நீங்கள் அழுத்திக்கணும். அழுத்திக்கிட்டு சார் கார் வந்துடுச்சு, ஓவர் ஓவர், கான்வாய் கிராஸ் ஆகிடுச்சு, ஓவர் ஓவர் மம்மல அந்த ஓவர் ஓவர் சொல்கிறது. அவன் அவங்க அந்த பக்கம் எதிர்முனையில் இருக்கிறவங்க அப்புறம் அமுத்திட்டு திருப்பி பேசணும். இது 1G. 2Gங்கிறது ரெண்டு பேரும் பேசிக்கலாம். நம்ம இங்கேருந்து பேசுகிறது கேட்கும், அவங்க அங்கேருந்து பேசுறது கேட்கும். ஆர்டினரியாக நம்ம வச்சிருக்கிற மொபைல், இந்த மொபைல் இந்தியாவில் எவங்கேலையும் அப்போ கிடையாது, பணக்காரர்களுக்கு மட்டுமே இருந்தது. அதை ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு பெரிய புரட்சியை செய்தவர் அன்பு சகோதரர், அன்பு தோழர் ஆ ராசா. அவர் இந்த 2Gயை ஏலம் விடுறாரு. அப்போ அரசு நிர்ணயித்ததுன்னு ஒரு ஒன்றை கிளப்பி விட்டானுங்க. எவ்வளோ தெரியுமா? 2.4 லட்சம் கோடி. அரசு முறையாக 2G அலைக்கற்றையை ஏலம் விட்டிருந்தால் 2.4 லட்சம் கோடிக்கு இது ஏலம் போயிருக்கணும்.
ஆனால் எவ்வளவுக்கு போச்சு தெரியுமா? வெறும் 65,000 கோடிக்கு தான் போச்சு. இதனால் அரசுக்கு 1,76,000 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு யூகத்தின் அடிப்படையில், இந்த வண்டியை நல்ல விலைக்கு வித்துருக்கலாம்பா, நீ கொஞ்சம் கம்மியாக வித்துட்டப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்ல, இந்த மாதிரி வினோத் ராய் ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லிவிட்டார். அந்த வினோத் ராயே அதன் பிறகு அது தவறு என்று ஒத்துக்கொண்டு விட்டார். ஆனால் அவர் போற போக்கில் சொல்லிட்டார், இந்த 1,76,000 கோடி இழப்பு என்று சொன்னதை ஊழல் என்று அத்துணை பார்ப்பனிய ஊடகங்களும் சேர்ந்து மடைமாற்றி 1,76,000 கோடி ஊழல், அதை கட்டுக்கட்டா ஆராசா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு, கனிமொழி வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, திமுக கொண்டு போயிடுச்சுன்னு புரளியை கிளப்பி விட்டு இந்த anna hazare மாதிரியான ஆட்கள்லாம் அங்கேருந்து கிளம்பி வந்து இந்தியா முழுக்க ஊழலை ஒழிக்கிறேன்னு தொப்பியை போட்டுட்டு ஒரு கூட்டம் போச்சு. ஞாபகம் இருக்கா? ஆமாம், எல்லாம் போராட்டம் பண்ணி எல்லாம் பாஜகவுக்காக நடந்தது. அனைத்தும் நான் திருப்பியும் சொல்றேன், இவங்க எல்லாம் மறு வைத்துக் கொண்டு மாறுவிடத்தில் பாஜகவுக்கு வேலை செய்யக்கூடிய கூட்டங்கள். இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் IACன்னு ஒரு மொமெண்ட். இப்போ எங்க போனானு எல்லாரும்? எவனுக்கும் தெரியாது. நீங்க யோசிச்சு பாருங்க. சிம்பிளா நான் ஒன்று சொல்றேன். 2G வந்து TVS 50ன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 2G வந்து TVS 50 அப்படின்னா 5G வந்து பென்ஸ் கார் அப்படி வச்சுக்கோங்க. TVS 50 எவ்வளவுக்கு வித்துருக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். எப்பா இதை 1 லட்ச ரூபாய்க்கு வித்துருக்கணும்ப்பா, நீ வெறும் 20,000 ரூபாய்க்கு 30,000 ரூபாய்க்கு வித்துவிட்ட அப்படின்னு சொல்றான். எவ்வளோ ஊழல் இதில் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சொன்னானுங்க. TVS 50 1 லட்ச ரூபாய்க்கு வித்துருக்கலாம்னு சொன்னவனுங்க இங்க பென்ஸ் கார் இப்போ வித்துருக்காங்க. TVS 50 1 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம்னு சொன்னவனுங்க பென்ஸ் காரை வெறும் 20,000க்கு 30,000க்கு வித்துருக்கான். 20,000க்கு 30,000க்கு கூட விற்கல, 20,000க்கு 30,000க்கு விற்கலான்னு இலக்கு நிர்ணயிச்சு அதுலேயும் தோத்து 5,000 6,000க்கு வித்துருக்கான். புரியுதா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுங்க. 2G 65,000 கோடிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுடுச்சு. 2G 5G எவ்வளோ கூட வித்துருக்கீ அப்படின்னா 11,000 கோடி. பிக்காளி பயலுகளா, என்னடா நாட்டில் 2G 65,000 கோடிக்கு போனது கம்மி லாஸ், 5G வெறும் 11,000 கோடிக்கு வித்திருக்கீங்களடா. ஏன்னா எவனும் வாய் திறக்க மாட்டீங்களா? நோ, நாங்கள் திமுகவா இருந்தால் நாங்கள் இல்லாட்டா கூட இருக்கிற மாதிரி சொல்லி நாங்கள் மறை மாற்றுவோம். ஆமாம், இந்த பக்கம் நாங்கள் அதெல்லாம் ஊழல்லாம் பேசுறதே எதுக்கு? பாஜக ஆட்சியில் கொண்டு வர்றதுக்கு. வந்துருச்சு, போய் படுத்துக்கிட்டோம். நீங்கள் anna hazare வந்து அதோடைய ஒரு முகம்தான். அன்றைக்கு இங்கே காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அத்தனை பேரும் anna hazare செஞ்ச வேலையை தான் செஞ்சான். உளப்பூர்வமாக உள்ளபடியே ஊழல் எதிர்ப்பு போராளிகளாக இருந்தால் எதெல்லாம் கேட்கணும்? இன்னைக்கு 5G எதிர்த்து கேட்கணும். சரி விட்டுருங்க. ராமர் கோயில் ஒழுகுதுன்னு யார் சொல்றா? நம்மளா சொன்னோம்? அந்த கோயிலினுடைய தலைமை பூசாரி சொல்றாரு, எப்பா என்னப்பா ஒழுகுதுப்பா கோயில், கெட்டி மாசம் கூட முடியல, அதெல்லாம் இல்லை, அது மழை பெய்யும் போது பைப் வழியாக தண்ணி வந்துச்சு, அதைத்தான் அவர் ஒழுகுதுன்னு சொல்லிட்டாருன்னு இன்னைக்கு விளக்கம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதுவே தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்திருக்கணும். ஊழல். கலைஞர் கெட்டி அரை நூற்றாண்டை கடந்து நிற்கக்கூடிய பாலங்கள் இருக்கின்றன. அரை நூற்றாண்டுகள் ஆகிறது. இங்க திருநெல்வேலியில ஈரடுக்கு மேம்பாலம், மேலையும் பஸ்ஸு போகும், கீழேயும் வண்டி போகும், கார் போகும், அதுக்கு கீழே மக்கள் நடந்து போவாங்க. 2 டயர் பிரிட்ஜு, 2 அடுக்கு மேம்பாலம். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு ஆகிறது அதை கெட்டி. சரியா? கம்பீரமா நிக்குது. கத்திப்பாரா பிரிட்ஜு கம்பீரமா நிக்குது. நம்ம அண்ணா மேம்பாலம், ஜெமினி பிரிட்ஜுன்னு சொல்றோம் இல்லையா சென்னையில், அண்ணா ஃப்ளைஓவர், இந்தியாவில் இரண்டாவதாக கட்டப்பட்ட மேம்பாலம் சுதந்திர இந்தியாவில். அப்போ பாருங்க, இன்னமும் கம்பீரமா நிக்குது. சென்னையில் கட்டப்பட்ட எல்லா பாலங்களும் கம்பீரமாக நிற்கின்றன. ஆனால் இப்போ 4 மாசத்துக்கு முன்னாடி ஐயா நம்ம 56 இன்ச்சு கம்பீரமாக நடந்து போய் அடல் சேதுன்னு ஒரு பாலத்தை திறந்து வைக்காரு. பாலம் பாலம் பாலமாக புழக்குது. ஊழல் எவனும் பேச மாட்டான். அப்போ ராமர் கோயில் ஒழுகுச்சுன்னா ஊழல் எவனும் பேச மாட்டான். அப்போ நம்ம பாலம் வந்து பாலம் பாலமாக பொழந்து நிற்கும், எவனும் பேச மாட்டான். பீகாரில் ஒரு பாலம் இடிஞ்சே விழுந்துருச்சு, எவனும் பேச மாட்டான். 5G அலைக்கற்றை ஊழலில் இவ்வளோ பெரிய ஊழலும் முறைகேடும் நடந்திருக்கிறது, எவனும் பேச மாட்டான். என்னங்க சார் உங்கள் சட்டம்? நான் திருப்பி திருப்பி சொல்ல, விருப்பு வெறுப்பின்றி மக்கள் சிந்திக்கணும்னு நான் சொல்கிறேன். விருப்பு வெறுப்பின்றி. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் பேசுகின்ற போது என்ன சொல்றார்? திமுக பொது எதிரி, அதிமுகவினர் எங்களை ஆதரியுங்கள்னு பேசுறார். நீங்க இவ்வளவு நாள் என்ன சொன்னீங்க? திராவிட கட்சிகள் அனைத்தும் எதிரி. அதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணீங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகு என்ன சொன்னீங்க? திராவிட கட்சிகளே ஒழிக்கிறதா குறிக்கோள். நீங்க விஜயகாந்தை வந்து தெலுங்கானாலையாவது ஆந்திராலையாவது போய் முதலமைச்சர் ஆகட்டும், இங்கே ஏன் வர்றாதுன்னு கேட்டீங்க. இன்னைக்கு திமுக தேமுதிகவினரிடம் என்ன சொல்றீங்க? தேமுதிகவினர் வாக்கு எங்களுக்கு வேணுங்கிறீங்க. அதிமுக எங்களுடைய பிரதான எதிரி இல்லைன்ட்டீங்க. அதான் நான் சொல்றேன், இவர்கள் எல்லோருக்கும் யார் தான் ஒற்றை எதிரி? திமுக மட்டும்தான் ஒற்றை எதிரி. ஏன்? ஏன்னா திமுக சமூக நீதியை பேசிக்கிட்டே இருக்கு. அனைத்து சாதியினர் மர்ச்சகர் என்பதை பேசுகிறது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் அது வந்து அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் அதற்கு விதையை தூவியது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான பட்டியலை உருவாக்கியது. அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியாவது திமுக தமிழ்நாட்டில் வீழ்த்தணும். அப்போ அதுக்கு மறு வைத்துக் கொண்டு மாறு வேடத்தில் வேற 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 நபர்களை இறக்குவார்கள்.
இல்லையா? என்ன லாஜிக்? நீங்கள் அப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் கிடைத்தாலும் பரவாயில்லைங்கிற இடத்துக்கு நீங்கள் நகர்றீங்கன்னா இது ஊழல் ஒழிப்பு. இப்படி இப்போ பலரும் எல்லாரும், ஆனால் இவர்கள் எல்லாரும் நியாயவான்கள், நீதிமான்கள், ஆராசா ஊழல்வாதி இல்லை? எவ்வளோ பெரிய அட்டூழியம் இது, அநீதி. பொதுமக்கள் வந்து விருப்பு வெறுப்பின்றி சிந்திக்கணும். இன்றைக்கு குடியரசுத் தலைவருடைய உரையின் பொழுது நாடாளுமன்றத்தில் சொல்லுகிறார், மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அவருடைய குடியரசுத் தலைவர் உரையோடு நாடாளுமன்றம் தொடங்குகிறது. அதில் அவர் குறிப்பிடுகிறார், அவர் மீன்ஸ் அது ஒன்றிய அரசினுடைய இந்த மைனாரிட்டி தேஜாக்கு அரசினுடைய அறிக்கை தான் அவர் வாசிக்கிறார். அப்ப நடந்த எமர்ஜென்சியை இப்ப பேசுறாரு. ஆனால் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த உரையில் பேசவில்லை. எங்கேயும் மணிப்பூரை பற்றி பேசல, நீட்டு பிரச்சனைகளை பற்றி பேசல. நீட்டில் வந்து முறைகேடு நடந்திருப்பது உண்மை, ஆனால் விசாரித்து நாங்கள் சூப்பராக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோங்கிறாங்க. இப்போ நீட்டில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஊழல், நீட்டு ஊழல் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீட்டு மாதிரி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் இப்படி ஒன்று நடந்துருந்துச்சுன்னு வைங்க, பாஜக விட்டுருங்க, பாஜக அரசியல் பண்ணுங்க. மற்ற கட்சிகள்லாம் இருக்குல்ல, நாங்களும் பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள், அதிமுக, நாம் தமிழர், பாமக அவங்க கூட்டணியில் இருக்காங்க, விட்டுருங்க. இந்த கட்சிகள் எல்லாம் இப்படி ஒன்று தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னா எப்படி பொங்கி இருப்பாங்க. நீட்டில் இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது, இதை எதிர்த்து கடும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் ஏதேனும் ஒன்று இந்த கட்சிகள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆட்சி காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில் நீட்டிற்கு விலக்கு கிடைத்து விட்டால் அந்த கிரெடிட் திமுக போயிடும். அதனால கிடைக்காட்டாலும் பரவாயில்லன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன இது? இப்ப யாரும் அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. வந்து இவ்வளவு தூரம் நேற்று ஊடக விவாதங்கள், News18 தமிழ்நாட்டில் அன்பு சகோதரர் கார்த்திகை செல்வன் நெறியாள்கையில் விவாதம். எதை பற்றி? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி. அவர் வந்து பாமகவின் சார்ந்த அன்பு சகோதரர்கிட்ட திருப்பி திருப்பி கேட்குறாரு. நீங்கள் வந்து நல்ல நல்ல பேச்சாளர், அவர் தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர், நல்ல நண்பர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். டக்குன்னு எனக்கு பேர் மறந்துடுச்சு, தப்பா எடுத்துக்காதீங்க. பாமகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், அவர்கிட்ட இவர் திருப்பி திருப்பி கேட்குறாரு, பாஜக தானே எடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் அவர் ஒரு இடத்துல ஒத்துக்கிட்டார், ஆமாம் பாஜக தான் எடுக்கணும் ஒத்துக்கிட்டார். பாஜக எடுக்கலை. விவாதத்தில் அந்த இடத்துக்கு வந்தார். அப்புறம் விவாதம் அதுக்குள்ளே அவர் ஆன்லைனில் இருந்தார், வேற இடத்துக்கு திசை மாதிரி போயிடுச்சு. பிரச்சனை என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு பாஜக தயாரா இல்லை. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து நீதிமன்றத்தில் ஓப்பனாக பேசிச்சது பாஜக. எதுல? நம்ம மெடிக்கல் மருத்துவ கல்லூரி மாணவர் சேர்க்கையில். இதை எதிர்த்து இங்கே யாரும் போராட்டம் பண்ணலை, கேட்க மாட்டாங்க. அப்போ பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பாஜக செயல்படுகிறது யாரும் கேட்க மாட்டீங்க. இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு யாரும் கேட்க மாட்டீங்க. நீட்டினால் நம்ம மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் யாரும் கேட்க மாட்டீங்க. எல்லார் ஃபோக்கஸையும் மொத்தமாக திமுக பக்கம் திருப்பிடா. இதை மட்டும் பேசிக்கிட்டே இருங்க. அங்கே அங்கே சார், அங்கே அங்கே அந்த நீட்டில் நிறைய பிள்ளைங்க செத்து போகுது, பிரச்சனையாகுது. அவன் வந்து கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் பண்ணுறானா, அதை விடுங்க, அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் நம்ம ஆட்சிக்கு வந்தால் சரி பண்ணலாம் சார். நம்ம ஆட்சிக்கு வந்தால் இதை கூட தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரி பண்ணலாம். எதுக்கு திமுக எதிர்த்து பேசுறீங்க இல்லையா? எல்லாத்தையும் ஆட்சிக்கு வந்தப்பறம் சரி பண்ணிட்டு போக வேண்டியது, திமுக எதிர்த்து பேச வேண்டாம். அப்படி அல்ல சார், அங்கே உயிர் போராட்டம் சார், அதெல்லாம் விடுங்க. அப்போது திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லுவார் ஊடக விவாதத்தில், திமுக வெர்சஸ் அதர்ஸ், அதாவது ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ், அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் ஃபோக்கஸ் அங்கே வைங்களா, அதை மட்டும்தான்டா கேள்வி கேட்கணும். நீங்கள் அதை கேள்வி கேட்டே ஆகணும். அதில் எனக்கு ஒரு விழுக்காடு மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க தான் ஆட்சி கட்சி. இடிப்பாரே இல்லா ஏமரா மன்னன், கெடுப்பார் இல்லானும் கெடும், மாற்றுக்கருத்தே கிடையாது. எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் சுட்டி காட்ட வேண்டும், இடித்துரைக்க வேண்டும். அது எனக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்காக போராட்டம் நடத்தணும் எதிர்கட்சிகள். இன்னைக்கு அதிமுக உண்ணாவிரதம் சிறப்பு, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த பக்கம் எதையும் கேட்க மாட்டேங்கிறீங்கிறதா என்னுடைய கேள்வி. இங்கே ஏன் கேட்குறீங்க நான் கேட்கல. பாஜக பற்றி வாயை திறக்கிறது இல்லை. அப்போ இவர்கள் எல்லோருடைய நோக்கமும் என்ன என்பதை Tamil Kelvi சொந்தங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டால் இவர்களுடைய கெடு நோக்கத்திற்கு நீங்கள் இரையாகாமல் தப்பிக்கலாம். அப்படி தப்பித்தால் தமிழ்நாடு வளரும். இல்லைன்னா அகைன் தமிழ்நாடு எங்க தான் திருப்பி வட இந்தியா மாதிரி மாறிடும். மாற்றி விட்டுட்டு இப்போ anna hazare போய் படுத்துக்கிட்டார்ல. இப்போ நான் ஏன் திருப்பி anna hazare பேசுறேன்னா, அந்த ஆள் என்னெல்லாம் பேசினார் எனக்கு வாயில ஒருமையில வருது, நான் பேச விரும்பல. ஏன்னா அவ்வளோ அயோக்கியத்தனங்க அது. நீங்க எங்க போனாரு? லோக்பால் லோக்பால் லோக்பால்னு எல்லாரும் லோக்பாலை வச்சுதாங்கடா கத்திட்டு கிடந்தீங்க. எங்கடா லோக்பால் அமல்படுத்திட்டாங்களா? பிஜேபி வந்த உடனே லோக்பால் மசோதா மட்டும் வந்துடுச்சுன்னா எங்கேயா போன anna hazare? லோக்பால் வந்துடுச்சா? லோக்பாலுக்காக இங்கே துடித்தீர்களே எல்லாரும், அமல்படுத்திட்டீங்களா? போய் படுத்துக்கிட்டாங்கல்ல. இதே தான் தமிழ்நாட்டிலையும். ஒருவேளை தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ணி திமுகவை இது பண்ணியாச்சுன்னா இவங்க எல்லாம் போய் படுத்துக்கிடுவான். பிஜேபி கையில் சாவியை கொடுத்துட்டு, குத்து சாவியை கொடுத்துட்டு, அப்பாடா நீ கொடுத்த அசைன்மெண்ட் முடிஞ்சது ராசா வச்சுக்க அப்படின்னு இங்கே எல்லாரும் அண்ணா ஹசாரேக்கள் தான் எழுதி வச்சுங்க அதை மட்டும். ஆனால் சாவ போகிறது யாரும் இப்போ பிஜேபியில் கொடுத்துட்டான், மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான். பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, வரலாறு காணாத வேலை வாய்ப்பின்மை, வரலாறு காணாத ஊழல், அது தமிழ்நாட்டிலையும் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த சீட்டை விட்டு அவங்கள நகர்த்துறது பெரும் கஷ்டம். அதை மட்டும் மைண்டில் வைத்துக்கொண்டு எப்பொழுதும் செயல்படுங்கள் என்று சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.